நம்ம ஜானகி இப்போ சரியா சாப்பிடவே இல்லை. அது மட்டும் இல்லாம கௌதம் கார்த்திக் ரெண்டு பேரும் இப்போ எங்க இருக்காங்க? அதாவது கௌதமாச்சும் பரவாயில்ல, கண்ணு கெட்டின தூரத்துல இருக்காங்க. ஆனா கார்த்திக் எங்க இருக்கான், எப்படி இருக்கான், என்ன ஏது அப்படிங்கிறது தெரியாம இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருந்துட்டு தாங்கிட்டு இருக்கிற ஆதாரங்கள் எல்லாத்தையுமே வச்சு கௌதம் மேல எந்த ஒரு தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா நிரூபிச்சிடலாம். ஆனா கௌதம வெளியே கொண்டு வர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லி கார்த்திக் இருக்கக்கூடிய இடத்த வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கண்டுபிடிக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே பாதி உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதாவது எஸ்எஸ்கே தான் கடத்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்துச்சு. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் இருக்கிற இடத்துல போலீஸோட மாஸ் என்ட்ரி கொடுத்து கார்த்திக்கையும் காப்பாத்திட்டு கார்த்திக் கூட இந்த கடத்தலுக்கு கௌதமுக்கு எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிரூபிச்சு கௌதம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியே கூட்டிட்டு வந்துடுறாங்க. இப்போ கார்த்திக்கும் நல்லாவே தெளிவா புரிஞ்சு போச்சு, இது எல்லாத்தையுமே பண்ணது எஸ்எஸ்கே தான் அப்படின்ற மாதிரி சொல்லி கௌதமும் கார்த்திக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நேராக கிளம்பி வீட்டுக்கு வராங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகிக்கு சந்தோஷமே வந்து பார்த்தீங்கன்னா வருது. அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட முகத்துல ஒரு துளி அளவு கூட வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமே கிடையாது. இப்போ நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமையும் கார்த்திக்கையும் கூட்டிட்டு வந்துட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம்.